திருச்சிற்றம்பலம். ஓரொரு கால் எம்பெருமான் என்று என்றே நம் பெருமான் சீரொருகால் வாய்வோவாள் சித்தம் களிகூர நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரைத்தான் பணியாள் பேரறையர்க்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரம்பாவாய். திருவெம்பாவை திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: இறுக்கி கட்டிய கச்சினை மீறி பருத்து தோன்றும் தனங்களை உடையவரும் அழகிய பொன் அணிகளை அணிந்தவரும் ஆகிய பெண்களே, இவள் ஒவ்வொரு சமயம் எம்பெருமான் எம்பெருமான் என்று ஒழிவின்றி பிதற்றுகின்றாள். சில சமயங்களில் நம் பிரானின் புகழை ஓயாது பேசுகின்றாள். இவற்றின் பயனாக அவள் மனம் மிகவும் மகிழ்கின்றாள். அதன் வெளிப்பாடாக அவள் கண்கள் அருவி போல் நீரைச் சொரிகின்றன. மற்றும் ஒரு சமயம் நிலத்தின் மீது நெடுஞ்சாண்கிடையாக வணங்கி அசையாது கிடக்கிறாள். விண்ணுலகத்தேவர் எவரையும் பணிந்து வணங்குகின்றாள் அல்லள். எல்லாருக்கும் பெரிய அரசனாக விளங்குபவனிடம் பக்தி மிகச் செய்து பித்தேறினவள் போல்பவள் ஆனாள். இதுவோ இறைவனுக்கு பக்தி செய்வோர் முதிர்வு நிலை. இவ்வண்ணம் அடியவர்களை ஆட்கொள்ளும் ஒப்பற்றவர் யாவர்? அறிவு வடிவமாகத் திகழ்கின்ற இறைவனே இப்படி செய்கின்றவன் ஆவான். அப்பெருமானின் திருவடிகளை வாயாரப் பாடி அழகு நிறைந்த பூக்களை கொண்டுள்ள இப்பூம்புனலில் நாம் பாய்ந்து மூழ்கி அவன் புகழ் பாடி ஆடுவோம் வாருங்கள் பாவையரே. திருச்சிற்றம்பலம்.